Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முட்டையை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நந்து பாப்பா கிச்சனை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுட்டு இந்த மாதிரி கடலெண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இன்றைக்கி நம்ம மசாலாக்களையெல்லாம் வறுத்து அரைச்சி தாங்க செய்ய போகிறோம். 5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சியை கட் பண்ணி சின்ன சின்னதாக நறுக்கி இதில் சேர்த்துருக்குறேங்க. 20 சின்ன வெங்காயத்துக்கு மேலே சேர்த்துருக்குறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா 3 வரமிளகாய் சேர்த்துருக்குறேன். காரத்திற்கேற்ப நீங்கள் மிளகாயை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா ஜீரகம் 1 ஸ்பூன், மிளகு 1/2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இது ஓரளவு நல்லா வதங்கினதுக்கு பிறகு இது கூட ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துருக்கேன். பட்டையும் மிளகும் கொஞ்சம் காரமாக தாங்க இருக்கும். நீங்கள் காரத்தை அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். நான் பிரிஞ்சி இலை ரொம்ப குட்டியாக சேர்த்துருக்குறேங்க, அதுவே போதுமானதாக இருக்கும். அதுக்கு பிறகு தேங்காய் ஒரு 4-5 துண்டு சேர்த்துருக்கேன். இந்த மேலே இருக்கிற தொப்பையெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சேர்த்துருக்குறேன். இது அரைக்கும்போது நல்லாயிருக்கும். தேங்காய் நல்லா வறுபடுற மாதிரி கொஞ்ச நேரம் வறுத்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஓரளவு வதங்கினதுக்கு பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுன மாதிரி பார்த்துக்கோங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி வச்சிடலாம். அதுக்கு பிறகு மறுபடியும் ஒரு பேன் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு 2 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு 1/2 ஸ்பூன் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதையும் சின்ன வெங்காயம் ஒரு 5-6 வெங்காயத்துக்கு மேலே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவு இந்த மாதிரி எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சோம்ல மசாலாக்கள், அதை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு லைட்டாக அந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. ஓரளவுக்கு அந்த வாசனை பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வதங்கினா போதும். நம்ம ஏற்கனவே வறுத்து தானே அரைச்சிருக்கிறோம் இல்லையா, அதனால் ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதங்கினா போதும். இந்த மசாலா வதங்குறதுக்கு இந்த குழம்புக்கும் சேர்த்து இப்போ கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரையெல்லாம் கழுவி இதுலேயே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நீங்கள் தேவையான அளவு தண்ணி இப்போவே சேர்த்துக்கணும். நீங்கள் கிரேவி ஸ்ட்ரக்சரில் சாப்பிட்றீங்க அப்படின்னா தண்ணியோட அளவை குறைச்சிக்கலாம். இல்லை குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா தண்ணியோட அளவை அதிகப்படுத்திக்கலாம். இது மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா லைட்டாக இந்த மாதிரி கொதி வரும்போது 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு நல்லா ரெட் கலரில் வரணும் அப்படின்னா மிளகாயை ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா ரெட் கலரில் வரும். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு மறுபடியும் கொதி வர மாதிரி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் கழித்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா முட்டையை வேக வச்சு கீரி மட்டும் வச்சுருக்குறேங்க. அந்த 5 முட்டையும் இதில் சேர்த்துக்கலாம். முட்டை கட் பண்ணவெல்லாம் இல்லை, நான் கீரி மட்டும் வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்ததுக்கப்புறமா மூடி போட்டு மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவி இறக்கிட்டிங்கன்னா நம்ம முட்டை மசாலா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். இதை நீங்கள் சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி அப்படின்னு எல்லா ரெசிபிக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்காக நம்ம சேனல் Nandhu Papa Kitchen-ஐ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.